வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். அரசியல் ஆதாயங்களை கருத்தில் கொள்ளாமல் மாணவர்கள் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். குரங்கு அம்மை பாதிப்பு தொடர்பான கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜப்பானை வென்றது. இனி விரிவான செய்திகள். அரசியல் ஆதாயங்களை கருத்தில் கொள்ளாமல் மாணவர்கள் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். இப்பிரச்சினை தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் திரு தர்மேந்திர பிரதான் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ளார். விரிவான கலந்தாலோசனைகளுக்குப் பிறகே தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதையும் அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மொழியில் கல்வி கற்பது, போட்டித் தேர்வுகளை தமிழில் எழுதுவது, தமிழில் பாடப்புத்தகங்களை உருவாக்குவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கொண்ட தேசிய கல்விக் கொள்கையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எதிர்ப்பது ஏன் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் வினவியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவையில் மக்கள் மருந்தகத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்குன்னா என்னென்று கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழகத்தில் திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை பற்றி அவர்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது. யார் எக்காடு விட்டு போனாலும் ஊர் ஊருக்கு மதுக்கடைகள், ஊர் ஊருக்கு கஞ்சா விற்பனை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற தமிழகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்களின் திறமையற்ற ஆட்சியினால் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருப்பது என்பது நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஊடகங்கள் ஆக்கப்பூர்வமான செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
இந்த நியூஸஸ் பொறுத்தளவுக்கு ஒரு ஆத்தென்டிகேஷன் வேணும். இதில் ஒரு சோசியல் சமுதாய அக்கறை வேண்டும், சமுதாய உணர்வு வேண்டும். ஒரு தகவலை நாம் சொல்லும் பொழுது அந்த தகவலினுடைய உண்மைத்தன்மை என்ன, அந்த தகவல் எந்த அளவுக்கு நாட்டிற்கு நல்லது, அந்த எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு நல்லது என்பதை இன்றைக்கு உறுதி செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு மொபைல் போன் வச்சிருக்கிறவங்க எல்லாம் ரிப்போர்ட்டர்களாக இருக்கிறார்கள். யார் வேணாலும் ஒரு யூடியூப் சேனல் வரலாம், எதை வேணாலும் பேசலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் அந்த பில் கொடுத்துருக்குறோம். அந்த மக்களுடைய கருத்துக்கள் அடிப்படையில் அந்த பில்லை வந்து சட்டத்தில் கொண்டு வரும். அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தும் விதமாக ஒரு புதிய பிராட்காஸ்டிங் பாலிசி பில்லானது வர இருக்கிறது.
நாட்டில் குரங்கு அம்மை நோய் ஒருவருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த நோய் அறிகுறிகளுடன் தனிமைப்படுத்தப்பட்ட நபருக்கு தற்போது அதன் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பாதிக்கப்பட்ட நபரின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் இதுகுறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கிடையே குரங்கு அம்மை பாதிப்பு தொடர்பான கண்காணிப்பு நடவடிக்கைகளை மாநில அரசுகள் தீவிரப்படுத்துமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை செயலர் திரு அபூர்வ சந்திரா மாநில அரசுகளுக்கு கடிதம் எழுதியுள்ளார். குரங்கு அம்மை குறித்து தேவையான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவர் அதில் அறிவுறுத்தியுள்ளார். குரங்கு அம்மை பாதிப்பு உறுதி செய்யப்பட்டால் அதனை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவமனைகளில் இந்நோய் சிகிச்சைக்கென சிறப்பு பிரிவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நோய் பாதிப்பு சூழல் குறித்து மத்திய அரசு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் இது தொடர்பாக மாநில அரசுகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் திரு அபூர்வ சந்திரா அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கி அவர் பேசினார்.
இந்தியாவிலேயே உயர்கல்வியில் தமிழ்நாடு தான் இன்றைக்கு முக்கியமான இடத்துல இருக்கு. பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு காலேஜுக்கு போற அந்த மாணவர்களுடைய சராசரி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடம். டாப் ரேங்கிங் இன்ஸ்டிடியூட்ஸ் என்று சொல்லக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களை கொண்ட நம்பர் ஒன் மாநிலமா இன்றைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் படிச்ச நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் இன்றைக்கு ஐஐடி, என்ஐடி, ஐஐஎம் மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்கள்ல சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரோவிலும் சிலிகான் வேலியிலும் இன்றைக்கு உயர் பொறுப்புகள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் சிறந்த பாடத்திட்டத்தை கொண்ட நம்முடைய தமிழ்நாடு கல்வி முறைதான். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு, மகளிர் முன்னேற்றம், தரமான கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட பதிமூணு துறைகள்ல இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்கு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒடிஷா மாநிலம் பூரி அருகே இன்று கரையை கடந்ததாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதை தெரிவித்த அவர், இது படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என்றார்.
இன்று காலை வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று நண்பகல் ஒரிசா மாநிலம் பூரிக்கு அருகே கரையை கடந்தது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று நள்ளிரவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கக்கூடும்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்தார்.
தமிழக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், தென்மேற்கு அரபிக்கடற் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடற் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அரசின் நலத்திட்ட உதவிகளை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் பயனாளிகளுக்கு வழங்கினார். தருமபுரி மாவட்டம் பைசுஹள்ளியில் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கான வங்கிக் கடன் உதவிகளை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது அதிகாரிகள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அறிவுறுத்தினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கிக் கடன் மற்றும் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று பயனாளிகளுக்கு வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பத்து ரூபாய் நாணயத்தை வாங்க மறுக்கும் வியாபாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி சந்திரகலா எச்சரித்துள்ளார். திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராஜி முன்னிலையில் பக்தர்கள் காணிக்கையாக அளித்த தங்கத்தை தரம் பிரித்து அளவிடும் பணி தொடங்கியது. நாமக்கல் மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வழிபாட்டிற்கு வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று முதல் காவிரி ஆற்றங்கரைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கரைக்கப்பட்டு வருகின்றன. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜப்பானை வென்றது. சீனாவின் ஹுலன்பியூரில் நடைபெற்ற இப்போட்டியில் சுக்ஜீத் இரண்டு கோல் அடித்தார். அபிஷேக், சஞ்சய் மற்றும் உத்தம் சிங் தலா ஒரு கோல் அடித்தனர். ஆசிய சப் ஜூனியர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா எட்டு தங்கம், ஐந்து வெள்ளி, ஒன்பது வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் முப்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் தீபாலி தாப்பாவும், முப்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் பூமியும், ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் நைத்திக்கும், முப்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் நிஷல் சர்மாவும், நாற்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் ராக்கியும், எழுபது கிலோ எடைப்பிரிவில் குர்சீரத் கோரும் தங்கப்பதக்கம் வென்றனர். அறுபத்தோரு கிலோ எடைப்பிரிவில் தியா வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்ற உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஏழு தங்கம், ஏழு வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. இன்டர் கான்டினென்டல் கோப்பைக்கான கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று சிரியாவை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டி மக்காவில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் மணிகா பத்ரா உள்ளிட்டோர் இதில் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் ஆதாயங்களை கருத்தில் கொள்ளாமல் மாணவர்கள் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். குரங்கு அம்மை பாதிப்பு தொடர்பான கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜப்பானை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.